அத்தியாயம் இருநூற்று பதினெட்டு யூஏ வணிகக் குழு பாகம் மூன்று. டியான் யான் தலையசைத்தான். கவலைப்படாதே. இந்த சின்ன பையனை என்னால் கையாள முடியாவிட்டாலும் நான் அவசரமாக எதுவும் செய்யமாட்டேன். மிக குறுகிய நேரத்தில் அவனை மக்கள் முன்னிலையில் மதிப்பிழக்கச் செய்து அவனை பணிய வைப்பேன். பிறகு லாபத்தின் பங்கீடு இயல்பாகவே மாறிவிடும். மூன்று நாட்களுக்குப் பிறகு யூஏ ஸ்டார்சீக்கர் நகரின் மிகப்பெரிய வணிகக் குழு நகரின் தெற்கு வாசலில் இருந்து பயணத்தை தொடங்கியது. யூஏ வணிகக் குழு சுதந்திர வணிகர்களின் மிகப்பெரிய குழுவாக இருப்பதற்கு தகுதியானது. இந்த தருணத்தில் அவர்கள் இருநூறு மாபெரும் வண்டிகளில் பொருட்களை ஏற்றிச் சென்றனர். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் கொண்ட படையை அனுப்பினர். இதுவே லாங்ஹோசென் குழுவை எளிதாக இணைத்துக்கொள்ள டியான் ஸ்வான் ஒப்புக்கொண்டதற்கு ஒரு காரணம். அவர்கள் வணிகக் குழுவை பாதுகாக்கும் பணியில் மட்டுமே இருந்தாலும் லாங்ஹோசென் குழுவும் இரண்டு அடுக்கு சாதாரண உடைகளை அணிந்திருந்தனர். அனைவரும் உள்ளே பருத்தி உடைகளையும் மேலே தடிமனான கோட்டையும் அணிந்திருந்தனர். இது ஆரம்ப குளிர்காலம். ஸ்டார்சி நகரம் கண்டத்தின் மையத்தில் இருந்தது. தெற்கு பகுதியைப் போல குளிர் இல்லாவிட்டாலும் பேய்களின் பகுதிக்கு செல்லும் பயணம் நீளமானது மற்றும் கடினமானது. உடைகள் சூடாக இல்லாவிட்டால் பயணத்தை தொடர முடியாது. இந்த பதிமூன்று உறுப்பினர்களை கொண்ட இரண்டு பேய் வேட்டை குழுக்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகள் எளிமையானவை: பொருட்களை எடுத்துச் செல்வது மற்றும் பயணத்தை கவனிப்பது. வண்டி ஓட்டுவதற்கு ஏற்கனவே தனியாக ஓட்டுநர்கள் இருந்தனர். ஒவ்வொரு வண்டியையும் நான்கு பெரிய, உயரமான குதிரைகள் இழுத்தன. வணிகக் குழுவில் பலர் இருந்தாலும் அவர்களின் ஒருங்கிணைப்பு சரியாக இருந்தது. ஸ்டார்சிக்கர் நகரத்தை தெற்கே விட்டு வெளியேறிய பிறகு அவர்கள் தென்கிழக்கு கோட்டையை வெளிப்படையாக நுழைந்து அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுத்து மறுசீரமைப்பு செய்தனர். யூஏ வணிக மன்றம் எந்த வழிகளை பயன்படுத்தியது என்று ஆச்சரியப்பட வைத்தது. அடுத்த மாலையில் அவர்கள் கோட்டையை விட்டு வெளியேறி நேரடியாக பேய்களின் பகுதியை நோக்கி சென்றனர். இந்த நேரத்தில் லாங்ஹோசென் குழு மிகவும் ஆச்சரியப்பட்டு இந்த சுதந்திர வணிகர்களைப் பற்றி பெரும் ஆர்வத்தை உணர்ந்தனர். அது ஒரு அமைதியான இரவு காட்சி. வணிகக் குழுவின் தீப்பந்தங்கள் எரிந்து பாலைவனத்தில் நீண்ட வரிசையாக நீண்டு கொண்டிருந்தன. நான்காவது சிப்பாய் தர பேய் வேட்டை குழுவின் மந்திரவாதி ஃபெங் யிஜுன் இந்த கேள்வியை எழுப்பினான். யூஏ வணிகர்கள் எப்படி தென்கிழக்கு கோட்டையை கடந்தார்கள் என்று நினைக்கிறீர்கள்? இந்த வணிகக் குழுவுடன் செல்வது நமக்கு சிறந்த பாதையாக தெரிகிறது. இது நமக்கு நிறைய சிக்கல்களை தவிர்க்கும். லக்ஸி ஒரு அலட்சியமான புன்னகையை வெளிப்படுத்தி அமைதியாக பதிலளித்தான். இது பொதுவான நலன்களை பற்றியது. மனிதர்களுக்கும் பேய்களுக்கும் இடையிலான உறவு இன்னும் மோசமாக இருந்தாலும் யூஏ வணிகர்களின் வியாபாரம் மனித இனத்திற்கு பெரும் நன்மையை தருகிறது. இதனால் கூட்டமைப்பு அவர்களின் இயக்கத்தை புறக்கணிக்கிறது. என் யூகம் தவறில்லை என்றால் இந்த வணிகக் குழு பேய்களின் பகுதியிலும் இதே மரியாதையை பெறும். அவன் இவ்வாறு கூறும்போது இருபத்தொன்றாவது பேய் வேட்டை குழுவை, குறிப்பாக லாங் ஹோசெனின் எதிர்வினையை உன்னிப்பாக பார்ப்பது போல தோன்றியது.
சாதாரண உடைகளை அணிந்திருந்தாலும் லாங் ஹோசெனின் அழகிய தோற்றம் இன்னும் கவர்ச்சியாக இருந்தது. கையேரின் முகம் இன்னும் கருப்பு முக்காட்டால் மறைக்கப்பட்டிருந்தது. லக்ஸியின் வார்த்தைகளை கேட்டு லாங் ஹோசென் ஒரு மென்மையான புன்னகையை வெளிப்படுத்தினான். கேப்டன் லக்ஸி சொல்வது சரி. லக்ஸி மென்மையாக சிரித்தான். நான் இங்கு வயதில் மூத்தவனாக இருக்கலாம், அதனால் இயல்பாகவே எனக்கு சற்று அதிக அனுபவம் உள்ளது. அவனது வார்த்தைகள் மென்மையாக இருந்தாலும் புத்திசாலிகள் அதன் ஆழமான பொருளை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இருபத்தொன்றாவது பேய் வேட்டை குழுவில் யாரும் அவனது வார்த்தைகளுக்கு கவனம் செலுத்தவில்லை என்பது லக்ஸியை ஏமாற்றமடைய செய்தது. லாங்ஹோசென் மட்டும் அவனுக்கு தலையசைத்தான். ஆனால் பிறகு அவனுக்கு அருகில் இருந்த கையேர் திடீரென தலையை திருப்பி அவனை ஒரு பார்வை பார்த்தாள். அவளது பார்வை கத்தி போல கூர்மையாக இருந்தது. லக்ஸியை தன்னையறியாமல் நடுங்க வைத்தது. அவளது கொலைவெறி அவனது இதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு குளிர்ச்சியை உடலெங்கும் பரவச் செய்தது. என்ன ஒரு வலிமையான கொலைவெறி! நடுங்கிய நிலையில் லக்ஸி மௌனமாக இருந்தான். நான்காவது சிப்பாய் தர பேய் வேட்டை குழுவில் டியான் யான் மற்றும் எஜுன் ஆகியோர் லக்ஸியுடன் நல்ல உறவு வைத்திருந்தனர். இந்த பயங்கரமான அசாசினின் குளிர்ச்சி அவனுக்கு அருகில் வந்ததால் அவனால் வாயை மூடிக்கொள்ள முடிந்தது. காரணம் எளிமையானது, அது கையேரின் இருப்பு. பை ஷியாவோமோவை பொறுத்தவரை மூன்று மாத சோதனையின் போது அவள் ஒரு முறை லீ ஷினால் காப்பாற்றப்பட்டவள். இருவரும் பெண்கள் என்பதால் அவர்கள் இருவரும் ஒப்பீட்டளவில் நெருக்கமாக இருந்தனர். லக்ஸியின் திட்டம் இவ்வாறு இருந்தது. முதலில் லாங்ஹோசென் குழுவுடன் இணைந்து அதிக லாபம் தரும் ஒரு பணியை முடிப்பது. பிறகு லாங்ஹோசெனின் தவறான முடிவுகளை கவனித்து அவை அவனது குழுவின் உறவுகளை பாதிக்கும்படி செய்வது. அவனது மறைமுகமான நம்பிக்கை அணியின் தலைமை பொறுப்பை எடுப்பது. நிச்சயமாக நான்காவது சிப்பாய் தர பேய் வேட்டை குழு பணியை வெற்றிகரமாக முடிக்கும் முன்னிபந்தனையில் தங்கள் குழுவின் நலனை மட்டுமே சிந்தித்தது. வணிகக் குழுவின் நடுவில் எட்டு சிறந்த குதிரைகளால் இழுக்கப்பட்ட ஒரு ஆடம்பரமான வண்டி இருந்தது. இந்த வண்டி மற்றவற்றை விட பரந்ததாகவும் ஆடம்பரமாகவும் இருந்தது. வண்டியில் எட்டு பெரிய சக்கரங்கள் இருந்தன. ஒவ்வொரு ஜோடியும் இணைக்கப்பட்டிருந்தது. சக்கரங்கள் ஆதரவு கம்பங்களுடன் இணைக்கப்பட்டு பெரிய ஸ்பிரிங்குகளை பயன்படுத்தி அதிர்வுகளை குறைத்தன. இது வண்டியின் மாற்று போக்குவரத்து முறையாக இருந்தது. வண்டியின் அடிப்பகுதியில் ஒரு மங்கலான பச்சை ஒளி மெதுவாக வெளியிடப்பட்டது. இது ஆச்சரியமாக மிதவை மந்திரம். இது தூய மந்திரம் இல்லை, ஆனால் வண்டியின் அடிப்பகுதியில் உறுதிப்படுத்தப்பட்ட விளைவு. அதாவது இந்த வண்டி தானே ஒரு பெரிய மந்திர உபகரணம். இவ்வளவு பெரிய வண்டியை மிதவையாக ஆதரிப்பது ஒரு அல்லது இரண்டு மந்திரவாதிகள் மிதவை மந்திரத்தை பயன்படுத்துவதால் முடியாது. இதற்கு தொடர்ச்சியான மந்திர படிகங்களின் நுகர்வு தேவைப்பட்டது. நிச்சயமாக இதன் நன்மைகள் வெளிப்படையானவை. பாலைவனத்தில் உள்ள சமமற்ற நிலப்பரப்பிலும் இந்த வண்டி புல்வெளியில் செல்வது போல மென்மையாக முன்னேறும், சிறிது கூட அதிர்வு இல்லாமல். வண்டிக்குள் மேசைகள், நாற்காலிகள் மற்றும் ஒரு அகலமான வசதியான படுக்கை இருந்தன.
இந்த படுக்கையில் இரண்டு இளம் பெண்கள் படுத்திருந்தனர். அவ்வப்போது லோங்கன் பழங்களை சாப்பிட்டனர். வெளியே உள்ள குளிருக்கு மாறாக வண்டிக்குள் வசந்த காலம் போல சூடாக இருந்தது. படுக்கையில் படுத்திருந்த இரண்டு பெண்களும் எளிமையான நீண்ட பாவாடைகளை அணிந்திருந்தனர். இடதுபுறத்தில் இருந்த பெண் வெள்ளை நீண்ட பாவாடை அணிந்திருந்தாள். எளிமையாகவும் அழகாகவும் இருந்தது. அவளுக்கு ஒரு உயர்ந்த தோற்றத்தை அளித்தது. அவளது தூய்மையான மற்றும் மென்மையான முகம் அழகாக இருந்தது. அவளது மூக்கு மாணிக்கம் போல அழகாக இருந்தது. அவளது மிகவும் கவர்ச்சியான அம்சம் அவளது கருப்பு கண்கள் அவளது மற்ற அம்சங்களுக்கு மாறாக இருந்தன. படுக்கையில் படுத்திருந்த இரண்டாவது பெண் சிவப்பு நீண்ட பாவாடை அணிந்திருந்தாள். மற்ற பெண்ணின் வெள்ளை பாவாடைக்கு மாறாக மிகவும் தீயாகத் தோன்றினாள். அவள் தலை மென்மையான தலையணையில் சாய்ந்திருக்க அவளுக்கு மிகைப்படுத்தப்பட்ட சி கப் மார்பகங்கள் இருப்பது தெரிந்தது. மிகவும் கவர்ச்சியான விஷயம், இந்த பேயத்தோற்ற உருவம் மிகவும் தூய்மையான, இளமையான முகத்துடன் பொருந்தியது. முற்றிலும் குழந்தைத்தனமான முகம். யூஏ அக்கா, இப்போது நம் பேய் கண்களை கழற்றலாம். இவை உண்மையில் வசதியாக இல்லை என்று சிவப்பு பாவாடை அணிந்த பெண் எதிர்ப்பு தொனியில் கூறினாள். வெள்ளை பாவாடை அணிந்த பெண் புன்னகையுடன் பதிலளித்தாள், கழற்று. நாம் ஏற்கனவே மனித பகுதியை விட்டு வெளியேறிவிட்டோம். அவள் கையை உயர்த்தினாள். பிறகு அந்த கருப்பு கண்கள் திடீரென நிறம் மாறி ஒரு கவர்ச்சியான ஊதா நிறமாக மாறியது. இந்த ஊதா நிறம் தூய்மையாகவும் உயர்ந்ததாகவும் தோன்றியது. ஒரு மந்திரவாதியின் கவர்ச்சியுடன் இருந்தது. அவளது உடலில் உள்ள தூய்மையான மற்றும் புனிதமான ஆவி மற்றொரு விசேஷமான ஆவியுடன் இணைந்தது. சிவப்பு பாவாடை அணிந்த இளம் பெண்ணும் அதே இயக்கத்தை செய்தாள். அடுத்த கணத்தில் அவளது கருப்பு கண்கள் இளஞ்சிவப்பு நிறமாக மாறியது. அவளது தேவதை முகத்திற்கு ஒரு அழகான மற்றும் கவர்ச்சியான உணர்வை அளித்தது. யூஏ அக்கா, இந்த பொருட்கள் நிச்சயமாக நல்ல லாபத்தை தரும் என்று சிவப்பு பாவாடை அணிந்த பெண் சிரித்துக்கொண்டே கூறினாள். வெள்ளை பாவாடையில் இருந்த பெண் மென்மையாக பெருமூச்சு விட்டாள். கனவு காண்பதை நிறுத்து, இது அவ்வளவு எளிதல்லவா? இந்த முறை பொருட்கள் முக்கியமாக மசாலா பொருட்கள், எண்ணெய், பருத்தி ஆடைகள், உலோகம், மனிதர்களின் பட்டு, அரிய வகை மரங்கள் மற்றும் பல. மிக முக்கியமாக பெரிய அளவிலான உணவு. ஆனால் மற்ற வண்டிகள் வெறும் முகமூடி, உண்மையான பொருட்கள் இங்கே உள்ளன. அவள் தன் வலது கையில் இருந்த ரூபி நிற மோதிரத்தை காட்டினாள். சிவப்பு பாவாடையில் இருந்த பெண் குழப்பத்துடன் கேட்டாள், இது நம் பேய்களின் பகுதிக்கு மிகவும் நல்ல விஷயமல்லவா? நமக்கு மிகவும் தேவைப்படுவது உணவு தானே? வெள்ளை பாவாடையில் இருந்த பெண் பதிலளித்தாள், அதனால்தான் இது சிக்கலாக உள்ளது. இந்த பற்றாக்குறை ஒரு இரண்டு இடங்களில் மட்டுமல்ல. இவை எந்த குலத்திற்கும் தேவைப்படும். அவர்கள் இவற்றை மத்திய மாகாணத்திற்கு எடுத்துச் செல்ல அனுமதிப்பார்கள் என்று நம்புகிறாயா? பேய் கடவுள் பேரரசர் இந்த சிறிய விஷயங்களைப் பற்றி கவலைப்பட மாட்டார். இந்த பயணம் அவ்வளவு அமைதியாக இருக்காது என்று நான் அஞ்சுகிறேன். மிகவும் சிக்கலான விஷயம், நாம் ஆறாவது நிலைக்கு மேல் உள்ள பாதுகாவலர்களை பயன்படுத்த முடியாது.
சிவப்பு பாவாடையில் இருந்த இளம் பெண் அதிர்ச்சியடைந்து, யூஏ அக்கா, சில குழுக்கள் நம்மை கொள்ளையடிக்க முயற்சிப்பார்கள் என்று நினைக்கிறீர்களா? அவர்களுக்கு அவ்வளவு தைரியம் உள்ளதா? யூஏ அக்கா, நீங்கள் யூஏ பேய் குலத்தின் இளவரசி, இந்த தலைமுறையின் யூஏ மந்திரவாதி, யூஏ என்ற பெயரை தாங்குபவள். அவர்கள் யூஏ குலத்தின் பழிவாங்குதலை நினைத்து பயப்பட மாட்டார்களா? வெள்ளை பாவாடையில் இருந்த இளம் பெண் மென்மையான புன்னகையை வெளிப்படுத்தினாள். என் அறிவுகெட்ட தங்கை, நம் இனம் மனிதர்களைப் போலவே கவலைகளைப் பற்றி சிந்திக்கும் என்று நினைக்கிறாயா? போதுமான உணவு இல்லையென்றால் அவர்களின் குலத்தவர் பட்டினியால் இறந்துவிடுவார்கள். அதற்கு மாறாக நம் யூஏ குலத்தின் பழிவாங்குதல் உடனடி அச்சுறுத்தலாக இருக்காது. இந்த இலையுதிர் காலத்தின் தாக்குதல் சுமூகமாக நடக்கவில்லை. உணவு பற்றாக்குறை மிகவும் முக்கியமானது. இந்த சூழ்நிலையில் என் வணிகக் குழு ஒரு தங்கச் சுரங்கம் போல தோன்றுகிறது. நான் யூஏ என்று சொன்னாலும், உனது அடையாளத்தை லெங் ஷியாவோ என்று சொன்னாலும் அவர்கள் அதை பெரிதாக கவனிக்க மாட்டார்கள். சிவப்பு பாவாடையில் இருந்த லெங் ஷியாவோ உதட்டை பிதுக்கி கேட்டாள், பிறகு என்ன செய்வது? நிஜமாகவே அவர்களை கொள்ளையடிக்க விடுவோமா? யூஏவின் கண்கள் ஒளிர்ந்தன. எப்படி அவர்களை எளிதாக விடுவது? நான் ஏற்கனவே நம் குலத்தவர்களுக்கு தகவல் அனுப்பிவிட்டேன். அவர்கள் நமக்கு உதவ வருவார்கள். அதிகபட்சம் ஐந்து நாட்களில் என் மக்கள் நம்முடன் இணைவார்கள். இப்போது எல்லை பகுதியில் உள்ள குலங்கள் விரைவாக எதிர்வினையாற்றாமல் இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். லெங் ஷியாவோ குழப்பத்துடன் கேட்டாள், பிறகு ஏன் நாம் இன்னும் சில நாட்கள் காத்திருக்கவில்லை? யூஏ புன்னகையுடன் பதிலளித்தாள், எல்லை பகுதி மனிதர்களால் இறுக்கமாக கண்காணிக்கப்படுகிறது. நம் பேய்களின் பெரிய படை மறுபுறத்தில் இருந்து நெருங்குவதை மனிதர்கள் பார்த்தால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? நம் வணிகர்களின் அந்தஸ்து நீண்ட காலமாக கவனமாக வளர்க்கப்பட்டு வருகிறது. லெங் ஷியாவோ மகிழ்ச்சியாக சிரித்து பதிலளித்தாள், யூஏ அக்கா, உங்களுடன் அனுபவத்திற்காக வர முடிவு செய்தது சரியானது போல தோன்றுகிறது. நான் உண்மையில் நிறைய கற்றுக்கொண்டேன். யூஏவின் புன்னகை திடீரென மறைந்து, அவள் திடீரென உட்கார்ந்து, அவர்கள் ஏற்கனவே வந்துவிட்டார்கள். லெங் ஷியாவோ இன்னும் படுத்திருந்தாள், ஆனால் அவளது முகம் வேகமாக மாறியது. எப்படி இவ்வளவு வேகமாக? அவர்கள் நம்மை முன்கூட்டியே பதுங்கி தாக்க தயாராக இருந்திருக்க முடியுமா? யூஏவின் கண்கள் குளிர்ச்சியுடன் ஒளிர்ந்தன. ஒரே விளக்கம், வணிக மன்றத்தில் ஒரு துரோகி இருக்கிறார். வண்டியை விட்டு வெளியேறாதே, நான் தனியாக கையாள்கிறேன். இவ்வாறு கூறிவிட்டு அவளது உருவம் ஒளிர்ந்து வண்டியை விட்டு வெளியேறினாள். இந்த நேரத்தில் மற்றவர்களுடன் வரிசையில் முன்னேறிக் கொண்டிருந்த லாங் ஹோசென் திடீரென தலையை உயர்த்தி இரவு வானத்தை ஒரு குறிப்பிட்ட திசையில் பார்த்தான். எதிரிகள் எல்லோரும் தயாராகுங்கள். முடிந்தவரை உங்கள் குறிப்பிட்ட திறன்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். மிகவும் அவசியமில்லாவிட்டால் பாதிரியாரின் குணப்படுத்தும் திறன்களை பயன்படுத்த வேண்டாம். யாரும் தங்கள் ஆன்மீக ஆற்றலை வெளியே பாய்ச்சக்கூடாது. வண்டிகளை நாம் பாதுகாப்போம். இந்த உத்தரவுகள் உடனடியாக இரண்டு பேய்வேட்டை குழுக்களின் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்பட்டன.